இந்திய இழுவை படகுகளின் அத்துமீறல்களை உடனடியாக நிறுத்த கோரி முல்லைத்தீவிலிருந்து ஜனாதிபதிக்கு அனுப்பப்பட்ட கையெழுத்து மடல். மாவீரர் வாரத்தின் முதல் நாளான இன்று விசுவமடுவில் உள்ள தேராவில் மாவீரர் துயிலும் இல்லத்தில் நினைவேந்தல். சிங்களம், தமிழ், முஸ்லிம் என்ற இன பாகுபாடுகள் களையப்படும் ஜனாதிபதி அனுரகுமார. அரசியலில் இருந்து ஓய்வு விஜயதாச ராஜபக்ஷ உறுதி. ரணில் அரசாங்கத்தின் முன்னாள் அமைச்சர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலை. ரணிலுக்கு எதிராக உயர் நீதிமன்றில் மனு தாக்கல். கிழக்கு ஊடகவியலாளர்களுக்கு சீனாவில் புதிய தொழில்நுட்ப பயிற்சிகளை வழங்க உறுதி. யாழ் மாவட்ட புலம்பெயர் தொழிலாளர் சங்கம் உருவாக்குதல் தொடர்பான கலந்துரையாடல். முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு நீதிமன்றம் பிடியாணை. இருபத்தி ஒன்பது பிரதி அமைச்சர்கள் நியமனம் வெளியான அறிவிப்பு.
தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கை கடல் எல்லைக்குள் இந்திய இழுவை படகுகளின் அத்துமீறல்களை உடனடியாக நிறுத்தக் கோரி கையெழுத்திடப்பட்ட தபால் அட்டைகள் இன்றைய தினம் ஜனாதிபதிக்கு முல்லைத்தீவு மக்களால் அனுப்பி வைக்கப்பட்டது.
கார்த்திகை இருபத்தி ஒன்று சர்வதேச மீனவர் தினமாகிய இன்று சூழலியல் மற்றும் சமூக அபிவிருத்திக்கான நிறுவனத்தின் ஏற்பாட்டில் இந்திய இழுவை படகுகளை இலங்கை கடற்பரப்புக்குள் வரவிடாது தடுப்பதற்குரிய நடவடிக்கைகளை உடனடியாக எடுக்குமாறு கோரிய தபால் அட்டைகள் முல்லைத்தீவு மக்கள், முல்லைத்தீவு மீனவர்களினால் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இன்றைய மீனவர் தினத்தில் இலங்கை முழுவதுமாக விசேடமாக முல்லைத்தீவு மாவட்டம் இந்திய மீனவர்களுடைய இழுவை படகுகளினுடைய அத்துமீறல்களும் முல்லைத்தீவு கடற்பரப்பில் காணப்படுகின்ற கடற்திரவியங்கள் அனைத்தும் இந்திய இழுவை படகுகள் மூலமாக அபகரித்து செல்லுகின்ற துர்ப்பாக்கிய நிலை இச்சூழலில் அதிகமாக காணப்படுகின்றது. அந்த வகையில் முல்லைத்தீவு மாவட்டத்தை சேர்ந்த மீனவர்கள் கடலுக்கு சென்று பாரிய நட்டத்துடனே தமது வாழ்வினை கழித்து வருகின்றார்கள். இலங்கையினுடைய மாற்றத்தினை கொண்டு வருகின்ற மாற்றமே தீர்வு என்று ஒரு பாரிய பிம்பத்தை உருவாகி இருக்கின்ற இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுக்கு முல்லைத்தீவு மக்கள், முல்லைத்தீவு மீனவர்களினால் பெயர், முகவரி பொறிக்கப்பட்டு கையெழுத்திடப்பட்ட தபால் அட்டையினை அனுப்பி வைக்கும் முகமாக இன்றைய தினம் ஐநூறுக்கும் மேற்பட்ட தபால் அட்டைகள் முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்து ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்திய இழுவை படகுகளை இலங்கை கடற்பரப்புக்குள் வரவிடாது தடுப்பதற்குரிய நடவடிக்கைகளை உடனடியாக எடுக்குமாறு கோரியே தபால் அட்டைகள் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
வணக்கம், நான் கணபதி பிரசாந்த், சூழலியல் மற்றும் சமூக அபிவிருத்திக்கான நிறுவனம் முல்லைத்தீவு. இன்று கார்த்திகை இருபத்தி ஒன்று சர்வதேச மீனவர் தினம். உலகம் முழுவதுமாக இன்றைய நாள் மீனவர்களினால் மிகவும் கொண்டாட்டகரமாக அனுஷ்டிக்கப்படுகிறது. இருந்தபோதும் இலங்கையில் வா வாழ்கின்ற மீனவர்கள், அதிலும் மிக முக்கியமாக முல்லைத்தீவில் வாழ்கின்ற மீனவர்கள் இன்றைய நாளை தமது ஒரு துர்க்க நாளாகவும் அல்லது தங்களினுடைய வளங்கள் அனைத்தும் இழந்து போன நாளாக அனுஷ்டிக்கிறார்கள். காரணம், இந்தியாவில் இருந்து வருகின்ற இழுவை படகுகள் விசேடமாக முல்லைத்தீவினுடைய பிராந்திய கடல் எல்லைக்குள் நூற்றுக்கும் அதிகமான இந்த இழுவை படகுகள் முல்லைத்தீவு கடல் பிராந்தியத்தில் வந்து அனைத்து வளங்களையும் சூறையாடுகின்ற நிகழ்ச்சி தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இது தொடர்பாக முல்லைத்தீவு மீனவர்கள், அதே போன்று வடமாகாண மீனவ கூட்டு ஸ்தாபனங்கள் இது தொடர்பாக தொடர்ச்சியாக எங்களுடைய அரச தலைமைகளுடனும் அதே போன்று இந்திய தலைமைகளுடனும் பேசியிருந்த போதும் எந்தவித தீர்வும் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை. எனவே இன்றைய இந்த மீனவர் தின நாளில் நாங்கள் எங்களுடைய புதிய ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்கா அவர்களுக்கு தெளிவான ஒரு விடயத்தை தெரிவிக்க விரும்புகிறோம். எங்களுடைய கடல் எல்லைக்குள் இந்த இந்திய இழுவை படகுகளை வருகையை உடனடியாக நிறுத்துமாறு கோரி நிற்கின்றோம். அதற்கமைவாக இன்றைய தினம் நாங்கள் ஐநூறுக்கும் மேற்பட்ட தபால் அட்டைகளை இந்த இந்திய மீனவர்களின் இழுவை படகுகளினுடைய வரவை நிறுத்த கூறி ஐநூறுக்கும் மேற்பட்ட தபால் அட்டைகளை நாங்கள் இன்றைய தினம் எங்களுடைய புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு இன்றைய நாள் நாங்கள் அனுப்பி வைக்கின்றோம்.
மாவீரர் வாரத்தின் முதல் நாளான இன்று வடக்கின் பல்வேறு துயிலும் இல்லத்திலும் நினைவேந்தல் நிகழ்வுகள் நடைபெற்றன.
யாழ் தீவகம் சாட்டி மாவீரர் துயிலும் இல்லத்தில் நினைவேந்தல் இடம்பெற்றது. ஒவ்வொரு வருடமும் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மாவீரர் நாள் நிகழ்வுகள் தமிழர்கள் அதிகமாக வாழும் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அனுஷ்டிக்கப்படுவது வழமை. அந்த வகையில் இந்த வருடமும் மாவீரர் நாள் நினைவேந்தல் நிகழ்வுகளை மேற்கொள்ள தமிழ் மக்கள் வாழும் பிரதேசங்கள் தயாராகி வருகின்றது. நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி முதல் இருபத்தி ஏழாம் திகதி வரையான காலப்பகுதி மாவீரர் வாரம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. இதற்கமைய யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் தீவகம் சாட்டி மாவீரர் துயிலும் இல்லத்தில் இந்த ஆண்டுக்கான மாவீரர் வாரத்தின் ஆரம்ப நாள் நினைவேந்தல் நிகழ்வுகள் இன்று உணர்வு பூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டது. இதன்போது உயிர் தியாகம் செய்த மாவீரர்களுக்கு ஈகை சுடரேற்றி அகவணக்கம் செலுத்தி மலர் வணக்கம் செலுத்தி உணர்வு பூர்வமாக அஞ்சலிக்கப்பட்டவை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை மாவீரர் நினைவேந்தல் எழுச்சி வாரம் இன்றைய தினம் ஆரம்பமாகி இருக்கின்ற நிலையில் யாழ் கொடிகாமம் மாவீரர் நினைவேந்தல் மையத்தில் மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் முதன்மை சுடரை நான்கு மாவீரர்களின் சகோதரரான சி சிவனேசன் ஏற்றி வைத்தார். தொடர்ந்து அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு சுடரேற்றி மலர் தூவி மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தினர்.
தம் மீதும் அரசாங்கத்தின் மீதும் நம்பிக்கை வைத்து எமக்கு அதிகாரத்தை வழங்கிய அனைத்து மக்களுக்கும் நன்றி தெரிவிப்பதாகவும் இனிவரும் காலங்களில் சிங்களம், தமிழ், முஸ்லிம் என்ற பாகுபாடு இருக்காது எனவும் வாக்களித்த வாக்களிக்காத அனைவரையும் இந்நாட்டு பிரஜையாக பார்ப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
கொள்கை பிரகடனத்தில் ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளதாவது: இலங்கை ஒரு ஜனநாயக நாடு என்ற வகையில் தனியொரு கட்சி நாட்டை ஆள வேண்டும் என்று ஒருபோதும் எதிர்பார்க்க முடியாது. எனவே அனைத்து பிரஜைகளின் தேவைகளையும் நிறைவேற்றுவதற்கு தாம் கடமைப்பட்டிருப்பதாகவும் அதற்கு பொறுப்பு கூறுவதாகவும் மக்களுக்கான பொறுப்பு தற்போது நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் இந்த தருணத்திலிருந்து ஜனாதிபதி என்ற வகையில் மக்களின் பொறுப்பை முழுமையாக ஏற்றுக்கொள்வேன் எனவும் நாம் ஒரே நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டுள்ளோம் என்பதை தேர்தல் பிரச்சாரத்தின் மூலம் தெளிவுபடுத்தியுள்ளார். மேலும் இலங்கையில் மீண்டும் இனவாத அரசியலுக்கு எமது நாட்டில் இடமில்லை என்றும் எந்த ஒரு மதவாதத்துக்கும் இடமில்லை. ஆனால் எமது நாட்டில் மீண்டும் அரசியல் அதிகாரத்தை பெறுவதற்காக இனவாத மதவாத கோஷங்களை எழுப்புவதற்கு எவருக்கும் இடமளிக்கப்பட மாட்டாது என நான் உறுதியளிக்கின்றேன். அனைவரும் மக்கள் பிரதிநிதிகள் என்றால் பாராளுமன்றத்தில் கூறப்படும் அனைத்தையும் மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். வலுவான அரசு சேவையின்றி நாடு ஒருபோதும் முன்னோக்கி செல்ல முடியாது. திறமையான பொதுச்சேவை, மக்களின் நல்வாழ்வுக்காக செயல்படும் பொதுச்சேவை இந்த நாட்டில் மீண்டும் நிலைநாட்டப்பட வேண்டும் என்று நாங்கள் நம்புகின்றோம். அதற்காக அரச ஊழியர்களிடமிருந்து எமக்கு பலமான ஆணை வழங்கப்பட்டுள்ளதாக நான் நினைக்கின்றேன். அதில் கவனம் செலுத்தியுள்ளனர். ஒவ்வொரு குடிமகனும் அவரவர் மதம், கலாச்சாரம் மற்றும் மொழியின் அடிப்படையில் தனிமைப்படுத்தப்படக்கூடாது. அரசியல் மாற்றங்கள் வரலாம். சுதந்திரம் என்பது அனைவருக்கும் பொதுவான ஒன்று. எனவே அனைவருக்கும் அச்சம் மற்றும் சந்தேகம் இல்லாத ஜனநாயக மற்றும் சுதந்திரமான அரசை உருவாக்குவது நமது பொறுப்பு. அதை நிறைவேற்றுவோம் என்று நாங்கள் உத்தரவாதம் அளிக்கின்றோம். சட்டம் அமுல்படுத்தப்படுகின்றது என்ற உணர்வு மக்களிடம் இருக்க வேண்டும். கடந்த காலத்தில் நாட்டில் நடந்தது சட்டத்தின் மீது மக்களின் நம்பிக்கையை உடைத்துவிட்டது. சட்டம் ஒழுங்கு மீது சாமானிய மக்களின் நம்பிக்கை உடைக்கப்பட்டுள்ளது. வலுப்படுத்தாமல் சட்டம் ஒழுங்கை நிலைப்படுத்த முடியாது. சட்டத்தின் மீது உள்ள மக்கள் நம்பிக்கையை மீட்டெடுக்க வேண்டும். கடந்த காலங்களில் சர்ச்சைக்குரிய குற்ற செயல்கள் தொடர்பில் மீள விசாரணை செய்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் எனவும் குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும். நான் உங்களுக்கு ஒரு உத்தரவாதம் தருகின்றேன். சர்ச்சைக்கு வழிவகுத்த குற்றங்கள் அம்பலப்படுத்தப்படும். அவர்கள் நீதியின் முன் நிறுத்தப்படுவார்கள். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்படும் என்று நாங்கள் உங்களுக்கு உத்தரவாதம் தருகின்றோம். சட்டம் மற்றும் அனுமதிக்கும் ஒரு மாநிலத்தை நாங்கள் விரும்புகின்றோம். மக்களால் வெறுக்கப்படும் பாராளுமன்ற மக்களை ஆள்வதற்கு தகுதியற்றது. ஆகவே மக்களால் விமர்சிக்கப்படும் பாராளுமன்றம் தோற்றம் பெற இடமளிக்க முடியாது.
பாராளுமன்றம் மக்களுடன் நெருக்கமாக செயற்பட வேண்டும். நாட்டில் சர்ச்சைக்குரிய குற்றங்களை முறையாக விசாரணை செய்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுப்போம். சர்வதேச நாணய நிதியத்தின் செயற்திட்டத்துடன் பொருளாதார மீட்சிக்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும். சர்வதேச நாணய நிதியத்துடனான பணியாளர் மட்ட இணக்கப்பாட்டு ஒப்பந்தம் சனிக்கிழமை கைச்சாத்திடப்படும். நாணய நிதியத்துடனான செயற்திட்டத்தை இந்த ஆண்டுக்குள் பூரணப்படுத்த எதிர்பார்த்துள்ளோம். கிளீன் ஸ்ரீலங்கா கருத்திட்டத்துக்காக விசேட ஜனாதிபதி செயலணி அமைக்கப்படும். சிறந்த மாற்றத்துக்கு அரசியல் கட்டமைப்பு மாற்றமடைவதை போன்று சமூக கட்டமைப்பு மாற்றம் பெற வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தினூடாக அஸ்வசும நலன்புரி கொடுப்பனவு அதிகரிக்கப்படும் என்றும் ஜனாதிபதி கூறினார். கூட்டுறவு வலையமைப்பை மீண்டும் பலப்படுத்துவதற்கு எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். நான்கு மில்லியன் சுற்றுலா பயணிகளை வரவழைத்து எட்டு மில்லியன் டாலர் பொருளாதாரத்தை உருவாக்குவதே தற்போதைய அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு. ஐந்து வருடங்களுக்குள் தகவல் தொழில்நுட்பத்துறையுடன் தொடர்புடைய நிபுணர்களின் எண்ணிக்கை இரண்டு லட்சமாக உயர்த்த எதிர்பார்க்கப்படுவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். தகவல் தொழில்நுட்பத்துறையின் ஏற்றுமதி வருமானம் ஐந்து பில்லியன் டாலர்களாக அதிகரிக்கப்பட உள்ளது என்றும் ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்றார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அரச பாடசாலைகள் மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளில் சிங்களம் மற்றும் தமிழ் பாடசாலைகளுக்கான மூன்றாம் பாடசாலை தவணையின் முதல் கட்டம் நாளையுடன் நிறைவடையவுள்ளது.
அத்துடன் முஸ்லிம் பாடசாலைகளில் மூன்றாம் தவணைக்கான தவணையின் முதற்கட்டம் டிசம்பர் பதிமூன்றாம் தேதியுடன் நிறைவடைகின்றது. மேலும் அனைத்து பாடசாலைகளின் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் ஆரம்பமாகி ஜனவரி மாதம் இரண்டாவது வியாழன் அன்று பாடசாலைகள் மீண்டும் ஆரம்பமாக உள்ளது.
அரசியலில் இருந்து ஓய்வு பெறுவதாகவும் எதிர்வரும் தேர்தல்களில் போட்டியிடப் போவதில்லை என முன்னாள் அமைச்சர் கலாநிதி விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
கண்டி தலதா மாளிகைக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டதன் பின்னர் தனது அரசியல் எதிர்காலம் குறித்து ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். மீண்டும் பாராளுமன்றத்துக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதா என்று கேட்டபோது அதனை நிராகரித்தார். நாடாளுமன்றத்தில் உள்ள இருநூற்று இருபத்தி ஐந்து உறுப்பினர்களும் ஊழல்வாதிகள் என்று குறிப்பிடுவதில் நானும் இருக்க விருப்பமில்லை என்று அவர் கூறினார்.
முன்னாள் அமைச்சர்களான ரமேஷ் பத்திரன, ரொசான் ரணசிங்க, பிரசன்ன ரணதுங்க ஆகியோர் இன்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகினர்.
தரமற்ற நோய் எதிர்ப்பு மருந்துகளை கொள்வனவு செய்வது தொடர்பில் முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவினால் முன்வைக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரத்துக்கு அங்கீகாரம் வழங்குவது தொடர்பிலான அறிக்கைகளை பெற்றுக் கொண்டமை தொடர்பிலேயே அவர்கள் அழைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ நாளைய தினம் குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் முன்னிலையாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் சுகாதார அமைச்சர் சபையில் முன்வைத்த அமைச்சரவை பத்திரத்தின் அங்கீகாரம் தொடர்பில் அப்போது அமைச்சரவையை பிரதிநிதித்துவப்படுத்திய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான பதினெட்டு அமைச்சர்களிடம் வாக்குமூலம் பெறவுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் அறிவித்துள்ளது.
இதற்கான அமைச்சரவை பத்திரத்தின் அங்கீகாரம் தொடர்பில் அப்போதைய அமைச்சரவையை பிரதிநிதித்துவப்படுத்திய ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான பதினெட்டு அமைச்சர்களிடம் வாக்குமூலம் பெறவுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் கடந்த பதினோராம் தேதி மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றில் அறிவித்துள்ளது. நீதிமன்றில் காரணிகளை முன்வைத்து அரசாங்கத்தின் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் லக்மினி ஹிரிகாகம போலியாக மருந்துகளுக்கு தட்டுப்பாடு இருப்பதாக கூறி முன்னாள் சுகாதார அமைச்சர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இந்திய கடன் திட்டத்தின் கீழ் நூற்று எண்பத்தி இரண்டு வகையான மருந்துகளை கொள்வனவு செய்வதற்கான அமைச்சரவை பத்திரத்தை முன்வைத்த போது அமைச்சரவையில் பதினெட்டு பேர் இருந்ததாக கூறப்படுகின்றது. குறித்த அமைச்சரவை பத்திரத்தில் எவ்வாறான மருந்துகள் தேவை என்பது குறிப்பிடப்படாததன் பின்னணியில் உண்மையில் மருந்து பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டதா அல்லது அமைச்சரவை பத்திரத்துக்கு விசாரணையின்றி எவ்வாறு அங்கீகாரம் வழங்கியது என்பதற்கான வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட வேண்டும் என அரசாங்கத்தின் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் சுட்டிக்காட்டினார். இதன்படி அமைச்சரவை பத்திரத்துக்கு அங்கீகாரம் வழங்குவது தொடர்பான வாக்குமூலங்களை வழங்குவதற்காக முன்னாள் அமைச்சர்களான ரமேஷ் பத்திரன, ரோஷான் ரணசிங்க, பிரசன்ன ரணதுங்க மற்றும் ஹரின் பெர்னாண்டோ ஆகியோரை இன்றைய தினம் காலை பத்து மணிக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசேட புலனாய்வு பிரிவு ஒன்றில் முன்னிலையாகுமாறு புலனாய்வு அதிகாரிகள் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில் மதுவரி சட்டத்தை மீறி மதுபான அனுமதி பத்திரங்களை வழங்க தீர்மானித்ததன் மூலம் அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக உத்தரவிடுமாறு கோரி உயர்நீதிமன்றத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உட்பட்டவர்களுக்கு எதிராக அடிப்படை உரிமை மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
கண்டியை சேர்ந்த மதுபான சில்லறை வர்த்தகர்களான சாமர சம்பத் அபேசேகர மற்றும் என் ரவிச்சந்திரன் ஆகியோர் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதியும் முன்னாள் நிதி அமைச்சருமான ரணில் விக்ரமசிங்க, மதுவரி திணைக்களத்தின் முன்னாள் ஆணையாளர் நாயகம் எம் ஜே குணஸ்ரீ, நிதி அமைச்சின் செயலாளர் அமைச்சர் வசந்த சமரசிங்க மற்றும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் தலைவர் உள்ளிட்ட முப்பத்தி ஒன்பது பேரின் பெயர்கள் பிரதிவாதிகள் பட்டியலில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை இருபத்தி ஆறு முதல் செப்டம்பர் இருபத்தி ஒன்று வரையிலான காலப்பகுதியில் பிரதிவாதிகள் மதுவரி சட்டத்தை மீறி பல மதுபான உரிமைகளை வழங்கியுள்ளனர் என்று மனுதாரர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அத்துடன் ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவை பெற்றுக் கொள்ளும் நோக்கில் இந்த அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் மதுவரி சட்ட விதிகளை தவிர்த்து தன்னிச்சையாகவும் அநீதியான முறையிலும் இந்த அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இதன் கீழ் கடந்த அரசாங்கத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அவர்களது உறவினர்கள் மற்றும் நெருங்கிய சகாக்கள் மதுபான உரிமைகளை பெற்றுள்ளனர். அதே நேரம் முறையான வெளிப்படைத்தன்மையின்றி உரிமம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பொதுச்சட்ட நடைமுறைகளின்படி அரசாங்கத்துக்கு குறித்த மதுபான அனுமதி பத்திரம் வழங்கும் நடவடிக்கையின் போது ஒருவரிடமிருந்து பதினைந்து மில்லியன் ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளது. எனினும் சட்டவிரோதமான முறையில் இந்த மதுபான அனுமதி பத்திரங்களை வழங்கியதன் மூலம் கணிசமான அளவு வருமானத்தை அரசாங்கம் இழந்துள்ளதாகவும் மனுதாரர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட ஜூலை இருபத்தி ஆறு முதல் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி வரையில் இந்த சட்டவிரோதமான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அத்துடன் இந்த நடவடிக்கையின் மூலம் கலால் திணைக்களத்தில் முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளதா என்பதை ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு உத்தரவிடுமாறு மனுதாரர்கள் உச்ச நீதிமன்றத்திடம் கோரியுள்ளனர்.
மன்னார் பொது வைத்தியசாலையில் தாய் சேய் உயிரிழந்தமை தொடர்பில் பகிரங்கமான விசாரணைகளை முன்னெடுக்கப்பட வேண்டும் என வன்னி மாவட்டத்திலிருந்து பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிசாட் பதியுதீன் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸவுக்கு கடிதம் மூலம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
கடந்த செவ்வாய்க்கிழமை பிரசவத்துக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் மரணமடைந்த இளம் தாய் சேய் ஆகியோரின் மரணங்கள் தொடர்பில் சுட்டிக்காட்டிய இந்த கடிதத்தை அவர் அனுப்பியுள்ளார். குறித்த தாய் மூச்சு திணறல் உட்பட சில உபாதைகளுக்குள்ளானமை தொடர்பில் அவரது உறவினர்கள் அங்கு கடமையில் இருந்தவர்களுக்கு சுட்டிக்காட்டியும் அவற்றை புறந்தள்ளி சாதாரண மகப்பேற்று பிரிவில் அனுமதித்துள்ளனர் எனவும் கடிதத்தில் தெரிவித்துள்ளார். இதன்படி கடிதத்தில் தாய் மிகவும் கஷ்டமான நிலையிலேயே காணப்பட்டுள்ளார். இது தொடர்பில் மீண்டும் அவரது உறவினர்கள், வைத்தியர்கள், தாதியர்களிடம் சுட்டிக்காட்டியும் அவர்கள் கருத்தில் கொள்ளவில்லை எனவும் இதன் காரணமாகவே தாயின் மரணம் நிகழ்ந்திருக்கலாம் எனவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மன்னார் வைத்தியசாலையில் அனைத்து வசதிகள் இருந்தும் அசமந்த போக்கு காரணமாகவே இந்த மரணம் நிகழ்ந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. குறித்த பெண்ணின் சிசுவும் உயிரிழந்தமையும் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டும். இந்நிலையில் உறவினர்கள், பெற்றோர்கள் உட்பட நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் ஒன்றிணைந்து மகப்பேற்று விடுதி பகுதியில் போராட்டம் நடத்தியதால் அங்கு பதற்றமான நிலையும் ஏற்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து அங்கு சென்ற மன்னார் நீதவான் இருவரது சடலங்களையும் பிரேத பரிசோதனைக்காகவும் மேலதிக விசாரணைகளுக்காகவும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்குமாறு உத்தரவிட்டார். இவ்வாறானதொரு சூழ்நிலையில் இருவரது மரணங்கள் தொடர்பில் மக்கள் மத்தியிலும் பலத்த சந்தேகங்கள் ஏற்பட்டுள்ளதுடன் மன்னார் பொது வைத்தியசாலை மீதான நம்பிக்கையையும் மக்கள் இழக்கும் நிலைமை உருவாக்கியுள்ளது. இதற்கு முன்னரும் இதே வைத்தியசாலையில் சிந்துஜா என்ற இளம் தாய் மரணமடைந்தமை தொடர்பிலும் வைத்தியசாலை நிர்வாகத்தின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு தற்போது இந்த விவகாரம் நீதிமன்றம் சென்றுள்ளது. எனவே தொடர்ச்சியாக இவ்வாறான சம்பவங்கள் ஏன் இடம்பெறுகின்றன என்பதனை மத்திய சுகாதார அமைச்சு மட்டத்திலும் விசாரணை செய்து குற்றவாளிகளாக காணப்படுவோரை தண்டிக்க வேண்டியது அவசியமாகும். இவ்வாறு செய்வதால் மட்டும் எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் இடம்பெறாது தடுக்க முடியும் என தான் நம்புவதாகவும் சுகாதார அமைச்சருக்கு ரிஷாட் பதியுதீன் அனுப்பியுள்ள கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் புலம்பெயர் தொழிலாளர் சங்கம் உருவாக்குதல் தொடர்பான கலந்துரையாடல் இடம்பெற்றது.
குறித்த கலந்துரையாடலானது மாவட்ட அரசு அதிபரும் மாவட்ட செயலாளருமான மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலில் கருத்து தெரிவித்த மாவட்ட அரசு அதிபர், ஏற்கனவே கிராம ரீதியாக தெரிவு செய்யப்பட்ட எழுபது புலம்பெயர் தொழிலாளர் சங்கங்கள் காணப்படுகின்றன. அதன் வெளிப்பாடாக மாவட்ட மட்டத்தில் புலம்பெயர் தொழிலாளர் சங்கம் உருவாக்குதலை நோக்கமாக கொண்டு இந்த கலந்துரையாடல் நடைபெறுகின்றது. மேலும் வெளிநாடுகளுக்கு செல்வோர் அதிகமாக காணப்படுகின்றார்கள் எனவும் உத்தியோகபூர்வமாக அடையாளப்படுத்தல் குறைவாகவே உள்ளது. இதன் நோக்கத்தை சரியான முறையில் அடையாளப்படுத்தி நலன்சார் விடயங்களை செயற்படுத்துவதற்கு பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் இணைக்கப்பட்டுள்ளனர். புதிதாக உருவாக்கப்பட்ட யாழ்ப்பாண மாவட்ட புலம்பெயர் தொழிலாளர் சங்கத்துக்கு தனது வாழ்த்துக்களையும் மாவட்ட அரசு அதிபர் இதன்போது தெரிவித்தார். இந்த கலந்துரையாடலில் உதவி மாவட்ட செயலாளர், மாவட்ட வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அபிவிருத்தி உத்தியோகத்தர், பிரதேச செயலக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அபிவிருத்தி உத்தியோகத்தர், பிரதேச செயலக புலம்பெயர் தொழிலாளர் சங்கத்தின் தலைவர் மற்றும் செயலாளர், வெளிநாட்டில் வேலை செய்பவர்களின் குடும்ப உறுப்பினர்கள், வெளிநாடுகளிலிருந்து திரும்பி வந்தவர்கள், வெளிநாடு செல்லவுள்ள நபர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பத்தாவது பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட இலங்கை தமிழரசு கட்சி உறுப்பினர்களின் முதலாவது குழு கூட்டம் இன்று பாராளுமன்றத்தில் இடம்பெற்றது.
நாடாளுமன்ற அமர்வுகளின் பின்னர் இன்றைய தினம் கூட்டம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது தமிழரசு கட்சியின் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர்.
முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு கொழும்பு மேலதிக நீதவான் பிடியாணை பிறப்பித்து உத்தரவிட்டுள்ளார்.
குறித்த பிடியாணை இன்றைய தினம் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வெள்ளவத்தையை சேர்ந்த சுப்பிரமணியன் மனோகரன் என்ற வர்த்தகர் இரண்டு கோடி ரூபாய் பெறுமதியான காசோலைகளை வழங்கி மோசடி செய்ததாக டக்ளஸ் தேவானந்தா செய்த முறைப்பாட்டின் பிரகாரம் அவர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகாத காரணத்தினால் இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு ரகசிய காவல்துறையினரால் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் டக்ளஸ் தேவானந்தா நோய்வாய்ப்பட்டிருப்பதனால் அவர் நீதிமன்றில் முன்னிலையாக மாட்டார் என அவர் சார்பில் வாதிட்ட சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். எனினும் டக்ளஸ் தேவானந்தாவின் சுகவீனம் தொடர்பான மருத்துவ அறிக்கை சமர்ப்பிக்கப்படாத காரணத்தினால் இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இரு தரப்பையும் பரிசீலித்து கொழும்பு மேலதிக நீதவான் சாட்சிக்கு பிடியாணை பிறப்பித்து விசாரணையை ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதிக்கு ஒத்திவைத்தார்.
புதிய அரசாங்கத்தின் இருபத்தி ஒன்பது பிரதி அமைச்சர்கள் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர்.
ஜனாதிபதி செயலகத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற நிகழ்வில் இவர்கள் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். பதவி பிரமாணம் செய்து கொண்ட பிரதி அமைச்சர்களின் விவரம் வருமாறு: பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர். நாமல் கருணாரத்ன விவசாய கால்நடை பிரதி அமைச்சர். வசந்த ஜெயதிச கிராம அபிவிருத்தி சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டுகை பிரதி அமைச்சர். நலின் ஹேவகே தொழிற்கல்வி பிரதி அமைச்சர். ஆர் எம் ஜெயவர்தன வர்த்தகம் வாணிபம் உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சர். கமகேதர திசுநாயக்க புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் பிரதி அமைச்சர். டி பி சரத் வீடமைப்பு பிரதி அமைச்சர். ரத்ன கமகே கடற்தொழில் நேரியல் மற்றும் கடல் வளங்கள் பிரதி அமைச்சர். மஹிந்த ஜெயசிங்க தொழிலாளர் பிரதி அமைச்சர். அருண ஜெயசேகர பாதுகாப்பு பிரதி அமைச்சர். அருண் ஹேமச்சந்திர வெளிவிவகார மற்றும் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு பிரதி அமைச்சர். ஆண்டன் ஜெயக்கொடி சுற்றாடல் பிரதி அமைச்சர். முகமது முனீர் தேசிய ஒருமைப்பாடு பிரதி அமைச்சர். எரங்க வீரரத்ன டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர். எரங்க குணசேகர இளைஞர் விவகார பிரதி அமைச்சர். சதுரங்க அபேசிங்க கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி பிரதி அமைச்சர். ஜனித் ருவன் கொடித்துவக்கு துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் பிரதி அமைச்சர். கலாநிதி நாமல் சுதர்சன மகளிர் மற்றும் சிறுவர் விவகார பிரதி அமைச்சர். ருவன் செனரத் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி பிரதி அமைச்சர். கலாநிதி பிரசன்னகுமார குணசேன போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர். டாக்டர் ஹன்சக விஜேமுனி சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக பிரதி அமைச்சர். உபாலி சமரசிங்க கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சர். ருவன் சமந்த ரணசிங்க சுற்றுலா பிரதி அமைச்சர். சுகந்த் திலகரத்ன விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சர். சுந்தரலிங்கம் பிரதீப் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர். சட்டத்தரணி சுனில் வதகல பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் பிரதி அமைச்சர். கலாநிதி மதுர செனவிரத்ன கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர். கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர். கலாநிதி சுசில் ரணசிங்கு காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர்.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.